ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறதாங்க விதைப்பந்துன்னு சொல்லக்கூடிய சீட் பால் நம்ம சொல்லுவோம். இதை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, சரி சீட் பால் பண்ணி கொடுக்க முடியுமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம இதுவும் ஒரு புது விதமான முயற்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேருக்கு வாங்கியிருக்காங்க. அந்த வீடியோவும் உங்களுக்கு அப்கமிங்கில் அப்டேட் பண்ணுவோம். இந்த சீட் பாலை நாங்கள் உற்பத்தி பண்ணி நம்ம எப்படி பேக் பண்ணி எப்படி வந்து நீட்டாக சென்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். அந்த ஷீட் பால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். மினிமம் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா 500 ஆச்சும் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த ஷீட் பாலை ரெடி பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து 3 to 4 days, 1 வீக்காச்சும் டைம் எடுத்துக்கும். ஓகேங்களா? நம்ம இந்த ஷீட் பாலில் வந்து சீடு நல்லா சூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் மண்ணை நம்ம நல்லா குவாலிட்டியாக மண்ணை சூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம ரெடி பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா உலர்த்தணும். அப்போ தான் இந்த ஷீட் பால் வந்து கீழே பாருங்கள், இப்படி போட்டாலுமே உடையக்கூடாது, எவ்வளோ ஃபோர்ஸை போட்டாலுமே உடையக்கூடாது. ஓகேங்களா? அப்போ தான் வந்து ஷீட் பாலுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குங்க. சரிங்களா? அதனால் எங்களுக்கு மேக்ஸிமம் 3 to 4 days time கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டெலிவரி நாங்கள் கொடுத்துருவோம். சீடை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம், இல்லை நாங்கள் ஆல்டர்னேட்டிவாக பண்ணி வச்சுட்ருக்கிறத கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த சீட் பாலில் வந்து நம்ம எந்த மாதிரியான சீடுகளை நம்ம சூஸ் பண்ணி பண்ணலான்னா, அந்த ஷீட் பாலில் வந்து நம்ம வெஜிடபிள் பண்ணலாம், அப்புறம் டிம்பர்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான நமக்கு பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய மரங்களோ இல்லை செடிகளையோ நம்ம இந்த ஷீட் பால் மூலிமா உற்பத்தி பண்ணி பயிரிடலாம். இந்த ஷீட் பால் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதைகளை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம எப்போ வேணாலும் அந்த விதைகள் நம்ம வளர்க்க முடியும். முன்னொரு காலத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விதைகளை எல்லாமே பராமரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரங்கள் நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கருநொச்சி இலைகளை கூட கலந்து வைப்பாங்க, ஏன்னா பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக. அந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைகள் வந்து கை கொடுத்துருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகம் வந்து மாறிட்டே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கேற்றாற் போல் நாமளும் போயே ஆகணும். இந்த ஷீட் பால் வந்து மக்களுக்கு நம்ம ஏன் கொடுக்கணும், இது கொடுக்கறது மூலிமா என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு செடியை வந்து நம்மளால் டைரெக்டாக கொண்டு போய் காட்லேயோ இல்லை போகிற வழியிலையோ நம்மளால் நட முடியாதுங்க. இந்த ஷீட் பாலை நம்ம அங்கே வைக்கிறது மூலிமா கண்டிப்பாக அந்த மரம் வந்து ஒரு நாள் விருட்சியமாகி ஒரு நிறைய ஒரு மனிதனால் இந்த உலகத்துக்கு பயன் இருக்குமோ இல்லையோ நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு மரத்தால் இந்த உலகத்துக்கு எவ்வளவோ பயனுள்ளதாக இருக்கும்னு என்னால் சொல்ல முடியும். நம்ம இன்றைக்கி நம்ம ரோட்டில் போகிறோம், எவ்வளவோ மரங்கள் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நம்ம ரோட்டில் போகிறோம் அப்படின்னா எவ்வளோ மரங்கள் பார்க்குறப்ப நமக்கு மனசு புத்துணர்ச்சியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான செடிகளுடைய காற்று நமக்கு கிடைக்குது. ஒரு மரமானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மரம் மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகங்களுமே நமக்கு பயனுள்ள வகையில் இருக்குதுங்க. அதனால் இந்த சீட் பாலை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வேணும், இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சீட் பாலை உற்பத்தி பண்ணி நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். அந்த சீட் பாலை வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணக்கூடிய கால நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 to 4 டேஸில் பண்ணணுங்க, அந்த டைமிங் எடுக்குங்க. ஸோ அதனால் வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து சீட் பாலில் வந்து நிறைய டைப் ஆஃப் சீட் பால்ஸ் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய பேர் இந்த சீட் பால்ஸ் வந்து வரவேற்பு கம்மியாக இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நிறைய பேர் கேட்குறதுனால புது புது விதமான சீட்ஸை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த மாதிரியான சீட்ஸ் வேணாலும் நீங்களே சூஸ் பண்ணி சொன்னீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். ஒவ்வொரு ஷீட் பாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தரமானதாக இருக்கும் நான் சொல்லிக்க விருப்பப்படுறேங்க. பாருங்கள், ஒவ்வொரு பாலுமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது உடையுதான்னு பாருங்கள், தரமாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தரமான விதைப்பந்துகளை உற்பத்தி பண்ணி தர முடியும். மக்களுக்கு என்ன எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகரமாகவும் இருக்க முடியுங்க. இந்த மாதிரியான நிறைய உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸ் வேணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு செடி எப்படி வளர்க்கணும்னு தெரியல அப்படின்னா கூட கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களால் ஃபாலோ பண்ணிக்க முடியும். நீங்கள் எல்லாருமே கால் பண்ணி கேட்டால் எங்களால் கால் பண்ணி அந்த அட்டன் பண்ணி பேச முடியுமான்ற சுச்சுவேஷன் தெரியல. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு நாளில் என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. விதைப்பந்துகள் வேணும் அப்படின்ற நண்பர்களுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான விதைப்பந்துகள் உற்பத்தி பண்ணி தரணும்னா நாங்கள் எந்த மாதிரியான இதில் நாங்கள் பேக் பண்ணி தருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேக் பண்ணியும் தருவோம், இல்லை நீங்கள் பந்துகளை வாங்கி நீங்களே கூட பேக் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெடிக்கல் கவரில் இருக்குது பார்த்தீங்களா, மாத்திரை போடுறோம் இல்லைங்களா, அந்த கவரில் நீட்டாக 2 பால் இல்லைன்னா 3 பால் நீட்டாக பேக் பண்ணி தருவோம். அது எப்படின்றது இந்த பதிவு மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மெடிக்கல் கவரில் உங்களுக்கு 3 to 4 பாலும் பேக் பண்ணுவோம். பட் 2 பால் வந்து சின்ன கவர்னால நம்ம ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்புவோம். ஸோ அதே மெத்தடு உங்களுக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். இல்லைனா ஒரு பாக்ஸில் நீட்டாக காட்டன் பாக்ஸில் நாங்கள் அடுக்கி கூட கொடுத்துருவோம். பாருங்கள், பேக்கிங் இந்த மாதிரி நீட்டாக ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கும்போது ஸோ ரொம்ப அழகாகவும் ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடும் போது கூட அழகாக இப்படி கொடுத்துர்லாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான சீட் பால்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நீங்கள் SAI HI-TECH NURSERY நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தரமான பொருட்களை வழங்க முடியுங்க. அந்த நம்பிக்கை எங்களால் உத்தரவாதம் நம்பிக்கை எங்களால் தர முடியுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ட் வேணும்னாலும் எங்களால் தர முடியும். இல்லை இந்த மாதிரி சீட் பால் வேணும்னாலும் தர முடியும். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Happy gardening.